உறவுகளுக்கு வணக்கம். இப்போ இந்த வேளாளர் பெயர் பிரச்சனை தமிழ்நாட்டில் வந்து ஒரு சிவியரான மேட்டராக ஓடிட்டு இருக்குது. அரசியல் களம் வந்து சூடாக இருக்குது. இந்த வேளாளர் பெயர் பிரச்சனைக்கு முக்கிய காரணம் வந்து பிஜேபி அப்படின்னு சொல்லி பிஜேபியோட ஒரு அழுத்தத்தினால தான் வந்து இந்த பிரச்சனை ஓடிட்டுருக்கு அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை ஓடிட்டுருக்கு. இதில் வந்து இந்த காணொலி வந்து நம்ம எதுக்காக பதிவு பண்ணுறோம் அப்படின்னா, வேளாளர் அப்படிங்கிற பெயரை வந்து கொடுத்தா என்ன, அது கொடுக்கறதுனால இந்த பெயரை வந்து அவங்களுக்கு கொடுக்கறதுனால என்ன பிரச்சனை, ஏன் அப்படிங்கிற வந்து யாருக்கு பெருசாக தெரியல. இது வந்து நம்ம நம்ம ஆளுகளே வந்து நிறைய ஆளுக வந்து ஆதரிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு கொடுக்கறதுனால என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி அந்த இது விளக்கறதுக்காகத்தான் இப்போ நம்ம இந்த காணொலி வந்து பேசுகிறோம். ஸோ வெள்ளாளர் வேளாளர் என்ன, வெள்ளாளருங்கிற சொல்லும் வேளாளர்னு சொல்லும் வெவ்வேறு சொல்லா இல்லை ஒரே ஜாதியை குறிக்குதா அப்படிங்கிற புரிதல் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஆளுகளுக்கு தேவை. அது பல பேருக்கு இல்லை, வெள்ளாளர் வேற வேளாளர் வேற அப்படிங்கிறாங்க. பட் வெள்ளாளர் வேளாளர் ரெண்டும் ஒரே பொருள் தான், ஒரே ஜாதியை குறிக்கிற சொல்லு தான். ஆனால் ஏன் ரெண்டு விதமான சொல்லாடல் இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு தெளிவு கூட தெளிவு வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு இந்த வெள்ளாளர் வேளாளர் மட்டும் இல்லை, பல சொல்லுகள் வந்து இந்த மாதிரி இரண்டு விதமான சொற்கள் வந்து இருக்குது. உதாரணத்துக்கு தமிழ் இலக்கண தமிழ் இலக்கண பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சு வழக்குன்னு சொல்லி ஒன்று இருந்துச்சுன்னா இலக்கண இலக்கிய வழக்குன்னு சொல்லி ஒரு சொல்லாடல் இருக்குது. ஸோ பேச்சு வழக்கில் வந்து நம்ம சாதாரணமாக என்ன வேணாலும் பேசுவோம், நம்ம யதார்த்தம் யதார்த்த வழக்கில் பேசுவோம். ஆனால் இலக்கியத்தில் கொண்டு போய் அந்த அதே சொல்ல வந்து நம்ம பயன்படுத்த முடியாது. என்ன காரணம்னா, இலக்கியத்தில் சொல்லும்போது அது வந்து ஒரு கவிதை நயத்தோட, ஒரு பா வெண்பா வந்து ஒரு சிறந்த நயத்தோட கலை நயத்தோட வரணுங்கிறதுக்கு வேண்டி அதில் வந்து மெருகூட்டின வேடுகள், அதோட இலக்கண அந்த வழக்கில் இருக்கிற இலக்கிய இலக்கண இலக்கணத்தில் வந்து என்ன மாத்திரையில் வந்து அந்த சொல்ல உச்சரிக்கும்னு சொல்லி வகுக்கப்பட்டிருக்குதோ அந்த மாத்திரை அளவுல மிகாம சொல்லக்கூடிய சொல்லாடல்கள் வந்து பல சொல்லாடல்கள் பயன்படுத்தணும். அந்த மாதிரி நிறைய சொல்லாடல் பயன்படுத்தலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பங்கீடு, ஒரு இடத்தையோ ஒரு நதி நீர்களையோ ஏதோ ஒரு பங்கீடு செய்து, தொகுதி பங்கீடு, நதிநீர் பங்கீடு இப்படியெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த பங்கீடுங்கிற சொல்ல வந்து நாம் பேச்சு வழக்கில் பங்கீடுன்னு சொல்லுவோம். இதே வெண்பால ஒரு இலக்கண இலக்கியத்தில் எடுத்து எழுதும்போது அது பங்கீடுங்கிற சொல்லாடலை பயன்படுத்த மாட்டாங்க. அதுக்கு பதிலாக பாகீடு அப்படின்னு சொல்லி பயன்படுத்துவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இப்போ வெள்ளாளர் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒற்றை சொல்லி கொம்பு போட்டு வெள்ளாளங்கிற குறில்ல வந்து பயன்படுத்துகிறோம்னா வேளாளருங்கிற ரெட்டை சுழி கொம்பு வருது. இதே மாதிரி சொல்லாடல் பார்த்தீங்கன்னா ஒற்றுமை பார்த்தீங்கன்னா தெங் தென் தெங்கு காய் தேங்காய் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இலக்கண இலக்கியங்களை வந்து தெங்கு அப்படின்னு சொல்லி பயன்படுத்துவாங்க. அது ஒற்றை சுழி கொம்புல வருது தெங்கு காயின்ட்டு. இதே வந்து பேச்சு வழக்கில் சொல்லும்போது தேங்காய் அப்படின்னு சொல்லி பயன்படுத்துவாங்க. தேங்காய்ங்கிறது வந்து இரட்டை சுழி கொம்பை பயன்படுத்தி நெடில், நெடிலோட சொல்லாடலாக வந்து தேங்காயின்னு சொல்லி பேச்சு வழக்கில் சொல்கிறாங்க. ஸோ இதே மாதிரி தான் நிறையா சொல்லாடல் பயன்படுத்தலாம். இப்போ ரெண்டு விவசாயிகள் வந்து சந்திச்சுக்கிறாங்க, ரெண்டு விவசாயிகள் வந்து பரஸ்பரம் வந்து அவங்கள பற்றி கேட்டுக்கும் போது தோட்டங்காட்டில் வந்து வெள்ளாமை விளைச்சல் பரவாயில்லையா, வெள்ளாமை வே நல்லா இருக்கா, என்ன வெள்ளாமை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லி சொல்லுவாங்க. ஸோ வெள்ளாம் பேச்சு வழக்கில் வந்து வெள்ளாமை அப்படின்னு சொல்லி ப பயன்படுத்துகிற அதே சொல்ல வந்து ஒரு பத்திரத்துலையோ ஒரு ஒரு இலக்கண ஒரு நடைகள்லையோ இல்லை ஒரு அரசாங்க கெஜெட்லையோ பயன்படுத்தும் போது வெள்ளாமைன்னு பயன்படுத்த மாட்டாங்க. ஸோ அதுக்கு பதிலாக வேளாண்மை அப்படின்னு பயன்படுத்துவாங்க. அதன் காரணமாக தான் பார்த்தீங்க அப்படின்னா வேளாண்மை பல்கலைக்கழகம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. வெள்ளாமை பல்கலைக்கழகம்னு எங்கேயும் இருக்காது. வேளாண் பல்கலைக்கழகம், வேளாண்மை பல்கலைக்கழகம்னு தான் வந்து அரசாங்க கெஜெட்ல இருக்கு. பத்திரம் இதில் எடுத்து எழுதும் போதும் பார்த்தீங்கன்னா வேளாண்மை, இந்த வேளாண்மை, நஞ்சை வேளாண்மை, புஞ்சை வேளாண்மை தான் எடுத்து எழுதுவாங்களோ ஒழிய வெள்ளாமைன்னு சொல்லாட மாட்டாங்க. ஆனால் பேச்சு வழக்கில் வெள்ளாமைன்னு சொல்லுவாங்க. அப்போ வெள்ளாமைங்கிற சொல்லாடல் வேற, வேளாண்மைங்கிறது வேற வேற நீங்கள் சொல்லுவீங்களா? சொல்ல முடியாது. ஸோ தவிர்க்கவே முடியாது. அதே மாதிரி தான் வெள்ளாளர் அப்படிங்கிற சொல்லாடல் வந்து பேச்சு வழக்கில் உண்டான சொல்லாடல், வேளாளர் அப்படிங்கிறது இலக்கண இலக்கியங்கள் சொல்லாடல். ஸோ இதை வந்து நீங்கள் தெளிவாக வந்து இன்டலெக்சுவலாக இருக்கிற ஆளுகளை எடுத்து பார்த்தீங்க கேட்டிங்கனாவே தெளிவாக சொல்லுவாங்க. ரெண்டாயிரம் வருஷ இலக்கண இலக்கியங்கள் சங்க காலம் தொட்டு இப்போ இருக்கிற ச சமீபத்து இலக்கண இலக்கியங்கள் வரைக்கும், பாரதியார் எழுதின இலக்கணம் வரைக்கும், இப்போ நம்ம வ உ சிதம்பரனார் வந்து சிறைக்கு சென்றதை வந்து வேளாளன் சிறை புகந்தான் அப்படின்னு தான் அவர் வந்து கவிதையில் எடுத்து எழுதுறாரு. ஸோ அந்த இலக்கண ரெண்டாயிரம் வருஷ இலக்கண இலக்கியங்கள்ல வந்து எந்த இடத்துலையுமே வந்து வெள்ளாளருங்கிற சொல்லாடலே பயன்படுத்தி இருக்க மாட்டாங்க. எல்லா இடத்துலையும் வேளாளருங்கிற சொல்லாடல் தான் பயன்படுத்தி இருப்பாங்க. ஸோ அப்போ வெள்ளாளருங்கிற சொல்லாடல் பயன்படுத்தப்படவே இல்லை அப்படிங்கிறது காரணம் காட்டி வெள்ளாளருங்கிற ஒரு ஜாதி ரெண்டாயிரம் வருஷமா தமிழ் சமூகத்தில் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம எங்கேயுமே சொல்லிட முடியாது. அதே மாதிரி வேளாளருங்கிற சொல்லாடல் வந்து கல்வெட்டுல எங்கேயுமே பயன்படுத்தி இருக்க மாட்டாங்க. ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் கல்வெட்டுகளை தொகுத்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கல்வெட்டுலையும் வந்து வெள்ளாளன் மட்டும்தான் இருக்கு, வேளாளன்கிற சொல்லாடலே இருக்காது. அப்ப கல்வெட்டுல வேளாளன்னே வரல, அப்ப வேளாளன்கிற சாதியே வந்து தமிழ் சமூகத்துல இல்லை அப்படின்னு நாம் நிராகரிச்சிட முடியாது. ஸோ ஏன் வந்து கல் இலக்கண இலக்கியங்கள்ல வேளாளர்னுமே கல்வெட்டுகளில் வெள்ளாளர்னு வருது அப்படின்னா, கல்வெட்டுகள் வந்து எதுக்காக பொறிக்கப்படுதுன்னா, இப்போ ஊர் ஊர் சபை ஊர் சபை கூடி ஒரு முடிவு பண்ணுது, ஒரு அரசு நிர்வாகம் கூடி ஒரு முடிவு பண்ணுது, அரசனோட ஆணை ஒரு இதெல்லாம் வருது அப்படின்னா இதெல்லாம் வந்து அந்த காலத்துல மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு வந்து கல்வெட்டுகள்ல பொறிச்சு வைப்பாங்க. அந்த காலத்து அரசாணைகள்னு சொல்லலாம். இன்னைக்கு எப்படி ஜியோ பாஸ் பண்ணா அப்படின்னா பேப்பர்லையுமே ஒரு இதுல அறிவிப்பு வெளியிடுறாங்களோ அந்த மாதிரி அந்த காலத்து அறிவிப்புகள் எல்லாம் வந்து கல்வெட்டுகள் தான் பொறிப்பாங்க. ஸோ அப்போ கல்வெட்டில் போய் ஒரு பதிற்று பத்து வாக்கில் இல்லை ஒரு செய்யுள் வாக்கில் வந்து கல்வெட்டில் பொறிச்சு வச்சிங்கன்னா அந்த கோயிலுக்கு வர பாமர மக்களுக்கு வந்து அது புரியாது. போய் ஒரு வெண்பா வடிவில் கல்வெட்டில் பொறிச்சிட்டிங்க அப்படின்னா எப்படி பாமரனுக்கு புரியும், அவன் என்ன அரசாங்கம் என்ன ஆணை விட்டுருக்கு அப்படின்ட்டு. ஸோ அப்போ கல்வெட்டில் எதுக்காகனா கல்வெட்டில் பூரா பேச்சு வழக்கு தான் வந்து பயன்படுத்துவாங்க. நம்ம யதார்த்த பேச்சு வழக்கு என்ன இருக்கோ அந்த பேச்சு வழக்கை தான் வந்து கல்வெட்டில் பொறிப்பாங்க. அதனால தான் வந்து கல்வெட்டுகளெல்லாம் வெள்ளாளன்னு சொல்லி பொறிச்சிருப்பாங்க. அதே இலக்கண வெண்பாக்களில் வந்து எல்லாமே அந்த நயத்துக்காக, இலக்கண அந்த கவிதை நயத்துக்காக அதில் வந்து வேளாளர்கள் சொல்லாடல் பயன்படுத்தியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வெள்ளாளருங்கிறதும் வேளாளருங்கிறது ஒரே ஜாதியை குறிக்கிற சொல்லுதான். இலக்கண வழக்கு அப்படிங்கிறது வந்து வேளாளர், பேச்சு வழக்குங்கிறது வெள்ளாளர். இதைத்தான் வந்து நீங்கள் ஒரு சிம்பிளான உதாரணத்தில் வெள்ளாமை அப்படிங்கிறத நான் பேச்சு வழக்கில் சொல்கிறத வேளாண்மைங்கிறது ஒரே நடையில் எடுத்து எழுதுவாங்க.
அதனால தான் இந்த வெள்ளாளர் வேளாளருங்கிறது ரெண்டு ஒன்று தான். இதை வந்து கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து நம்ம ச நம்மளுடைய ஸ்டாண்டு, நம்மளுடைய சார்பாக இருக்குது. சரி, வெள்ளாளர் வேளாளர் ஒன்று, இது கொடுத்தா என்ன பிரச்சனை அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஒரு புரிதல் வந்து நம்ம யாருக்கிட்டையுமே இல்லை. ஸோ இது கொடுக்கறதுனால என்ன பிரச்சனை, முதல் பிரச்சனை என்ன அப்படின்னா நம்மளோட உரிமைகள் பறிபோகு. உரிமைகள் ஏன் பறிபோகு அப்படின்னா, இன்னைக்கு தான் இப்போ இப்போ கொங்கு வேளாளர், சோழிய வேளாளர், பாண்டிய வேளாளர், கார்காத்த வேளாளருங்கிறதெல்லாம் வந்து இன்னைக்கு தான் வந்து ஒரு இடஒதுக்கீட்டுக்காகவும் சில இதுக்காகவும் வந்து கோட்டாக்கு பிசி எஃப்சி கோட்டா பிசி கோட்டாங்கிற அந்த கோட்டாக்காக உட்பிரிவை சேர்த்து எழுதுகிற வழக்கம் இருக்குது. இதே நீங்கள் பழைய ஒரு எழுபது அறுபது எழுபதுகளில் ஸ்கூலில் படிச்சவங்க ஆளுகளெல்லாம் போய் டிசி வாங்கி பாருங்கள், வெறும் வெள்ளாளர் மட்டும் தான் மென்ஷன் பண்ணியிருப்பான். உட்பிரிவை சொல்லி மென்ஷன் பண்ணுற வழக்கமெல்லாம் வந்து இந்த ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி உட்பிரிவு கல்வெட்டுகளில் இலக்கண இலக்கியங்கள்லாம் உட்பிரிவு சொல்கிற வழக்கம் எப்போ வந்துச்சுன்னா ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த வழக்கம் இருந்துச்சு. அதுக்கு முந்தின கல்வெட்டுகள் எல்லாம் வந்து உட்பிரிவுகளையோ என்ன உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லாது, வெறும் வேளாளர் வெறும் வெள்ளாளர் அப்படின்னு மட்டும்தான் வந்து குறிக்கிற வழக்கம் இருந்துச்சு. பழைய பத்திரங்கள்லயே ஒரு அறுபது எழுபதுல இருக்கிற பத்திரங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாவே வேளாளர் ஜாதின்னு மட்டும்தான் இருக்கு. அவன் என்ன வேளாளர்னெல்லாம் இருக்காது. ஸோ அப்போ நீங்கள் வந்து ஒரு பத்திரத்தை கொண்டு போறீங்க, இது ஒரு அறக்கட்டளை இருக்குது, ஒரு நிறுவனம் இருக்குது, ஒரு தர்ம சத்திரம் இருக்குது, இது வேளாளருக்கு பாத்தியப்பட்டதுன்னு ஒரு பைலா இருக்குது, ஒரு கல்லூரி இருக்குது, வேளாளர்கள் கல்லூரின்னு இருக்குது, ஈரோட்டில் இருக்குது. இது வேளா அந்த பைலால வேளாளருக்கு பாத்தி வேளாளர் மட்டும்தான் அதை வந்து ட்ரஸ்டியாக இருக்குது, நிர்வகிக்க முடியும்னு சொல்லி ஒரு பைலா இருக்குது. அப்படின்னா நாளைக்கு இந்த கட்டமைப்புகளை வந்து இப்போ வேளாளர்னு சொல்லி புதுசாக ஒரு ஜாதியை கொண்டு வந்தீங்க அப்படின்னா அந்த ஜாதிக்காரன் போய் அதுக்கு உரிமை கோருவான். ஸோ நீங்கள் நாளைக்கு உங்கள் வே வேளாளர் காலேஜ்லையோ இல்லை வேளாளர் தர்ம கட்டளையிலோ தர்ம ஸ்தாபனங்கள்லையோ வந்து நீங்கள் வந்து அந்த வே அவங்கள வந்து நீங்கள் ஒரு ட்ரஸ்டியாக சேர்த்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வருவீங்க. அப்போ இது உரிமையல் பிரச்சனை பாதிக்கப்படுது, முதல் பிரச்சனை. இதே மாதிரி கோயில், பல கோயில்களை வந்து நீங்கள் ஸ்கீம் வாங்கி வச்சுருப்பீங்க. இந்த கோயில் வேளாளர் சமூகத்துக்கு மட்டும் பாத்தியப்பட்ட கோயில்னு சொல்லி தமிழ்நாடு பூரா ஸ்கீம் வாங்கி வச்சிருப்பீங்க. அப்போ வே வெறும் வேளாளர் மட்டும்தான் பழைய கோயில்கள் இருக்குது. புதுசாக நீங்கள் கட்டின கோயிலில் வேணால் நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம், இது கொங்கு வேளாளருக்கு பாத்தியப்பட்டது, இது சோழி வேளாளருக்கு பாத்தியப்பட்டது நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கலாம். பழமையான கோயில்கள் எல்லாம் இந்த உட்பிரிவுகளை பற்றி சொல்லியிருக்காது. அப்போ நார்மலாக வந்து வேளாளருக்கு பாத்தியப்பட்டதுனாவே அவன் வந்து நிற்பான். அவன் வேளாளருங்கிற பேர் வாங்கவே இல்லை. இப்போவே பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் புளியகுளத்தில் சோழிய வேளாளருக்கு பாத்தியப்பட்ட கோயிலை வந்து தேவேந்திர குல சோழிய வேளாளர்னு சொல்லி அவன் வந்து டாக்குமெண்ட்டை வந்து ஃபேக்காக ப்ரொடியூஸ் பண்ணி அவன் வந்து ஸ்கீம் வாங்கிட்டு போயிட்டான், அந்த கோயில் ஃபுல்லாக பாத்தியப்பட்டதுன்ட்டு. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா அந்த ஸ்கீம் அதை எதிர்த்து வ எதிர்த்து வழக்கு போடுற கூட வக்கீல் யாரும் முன் வர மாட்டேங்கிறாங்க. இந்த ஸ்கீம் அந்த ஸ்கீமை உடைக்கிறதுக்கு ஓ அவங்க அவங்களாப்பா ஐயோ அவங்ககிட்ட யாருப்பா வச்சுக்கிறது, அவங்ககிட்டலாம் நாம பேச முடியாது, அவங்களோட பிரச்சனை பண்ணிக்க முடியாது, பிரச்சனை பண்ணிட்டு நாங்கள் வக்கீல் தொழில் நடத்த முடியாதுன்ட்டு எந்த வக்கீல் வரமாட்டேங்கிறா. அப்போ நீங்கள் பேர் வாங்குறதுக்கு முன்னாடியே வக்கீல் வர மாட்டேங்கிறா. நாளைக்கு நீங்கள் பேரை கொடுத்ததுக்கப்புறம் தமிழ்நாடு பூரா இருக்கிற கோயிலெல்லாம் போய் உங்களை எனக்கு உரிமை இருக்குன்னு போய் உட்கார்ந்தா அப்படின்னா நீங்கள் எந்த வக்கீலை வச்சு வாதாடுவீங்க? என்ன என்ன எப்படி உடைப்பீங்க, கேஸ் எப்படி உடைப்பீங்க? ஸோ இந்த புரிதலெல்லாம் யாருக்கிட்டையுமே இல்லை. வேளாளரும் பேர் தான்ப்பா கேட்குறான், கொடுத்துட்டு போயிடறான், பேரில் என்ன இருக்குது அப்படிங்கிற மனநிலையில எல்லாம் இருக்கிறீங்களோ இல்லையோ. அதனால எத்தனை உரிமையல் பிரச்சனை வருங்கிறத பற்றின ஒரு புரிதல் யாருக்கிட்டையுமே இல்லை.
இது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து இப்போ நம்ம ஏரியாவில் கொங்கு பெல்ட்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா கட்டளைன்னு சொல்லுவோம். ம மண்டகப்படிங்கிறது இப்போ சவுத் சைடு கொங்கு நாட்டு வெளியெல்லாம் கட்டளை ம மண்டகப்படின்னு சொல்லுவாங்க. இங்கேயும் மண்டகப்படிங்கிற சொல்லாடல் இருக்குது. மண்டகப்படி கட்டளை எல்லாம் ஒரே சொல்லாடல் தான். இப்போ அதில் வந்து ஒரு கோயில்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு பிரபலமான கோயில், இப்போ கரூர் பசுபதீஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் வந்து பொதுவாக பழைய ரெக்கார்டுகள்லாம் எடுத்துட்டிங்கன்னா பதினெட்டு ஜாதிக்கும் கட்டளை சொல்லியிருப்பாங்க. பதினெட்டு ஜாதிக்கும் மண்டகப்படி இருக்குது. ப பாரம்பரியமான கோயில் எல்லா கோயிலும், மதுரை கோயில் எடுத்துங்க, திருநெல்வேலி கோயில் எடுத்துங்க, எல்லா கோயிலையுமே பாரம்பரியமாக அந்த மண்டகப்படின்னு சொல்லி இருக்குது. அப்போ முதல் நாள் மண்டகப்படி, தேருக்கு முதல் நாள் மண்டகப்படி யாருதுன்னா வேளாளர்களோட மண்டகப்படின்னு இருக்குது. பதினெட்டாவது நாள் மண்டகப்படி தான் இப்போ வேளாளர் பெயர் கேட்கறவனுக்கு இருக்குது. பதினஞ்சாவது மண்டகப்படியோ பதினாறாவது. இப்போ வேளாளருக்கு முதல் நாள் இருக்குது, கைக்கோளர் செங்குந்தருக்கு ரெண்டாவது நாள் இருக்குது, என்ன செட்டியார் வாணி செட்டியாருக்கு மூணாவது நாள் இருக்குது, இந்த மாதிரி வந்து குயவர்களுக்கு இருக்குது, வண்ணார்களுக்கு இருக்குது அப்படின்னா எல்லா ஜாதிக்குமே அந்த மண்டகப்படி இருக்குது. அப்போ வந்து இவர்களுக்கு வந்து இவங்க பெயர் ஜாதி பேரை சொல்லியே வந்து தனியாக மண்டகப்படின்னு சொல்லி இருக்கு. அது எல்லா கோயிலும் இருக்காது, ரேரா ஏதோ ஒன்று ரெண்டு கோயிலில் வாங்கி வச்சிருப்பாங்க. அப்போ இவன் என்ன பண்ணுவான், வேளாளர் மண்டகப்படின்னு இருக்கிற எல்லா கோயிலையும் போய் நான் பிரச்சனை பண்ணுவான், ஏதோ இந்த மண்டகப்படியெல்லாம் எனக்கு நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி. அப்போ ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷமா பண்ணிட்டு இருக்கிற நாமெல்லாம் ரோட்டில் போய் நிற்கணும். இது ஒரு உரிமையல் பிரச்சனை. ஸோ இந்த உரிமையல் பிரச்சனையை பற்றி யாரும் திங்க் பண்ணுறது இல்லை. இதே மாதிரி தான் ஆதீனங்கள் இருக்குது, ஆதீனங்கள் இருக்குது, மடங்கள் இருக்குது, நிறைய அறக்கட்டளைகள் இருக்குது. ஏன் கொங்கு வேளாளரே தேவேந்திர குலம்னே ஒரு கூட்டம் இருக்குது. தேவேந்திர குல குலதெய்வ பழைய பட்டயங்கள் இருக்குது. குமாரமங்கல பட்டயத்தில் வந்து தெளிவாகவே வந்து தேவேந்திர குல வேளாளரில் உருமா கவுண்டர், தேவேந்திர குல வேளாளரில் பழனி கவுண்டர்னு சொல்லி இருக்குது. ஸோ இந்த கவுண்டருங்கிறதெல்லாம் பட்டம் தான். இந்த பட்டம் வன்னியரும் போட்டுக்குவான், வேட்டுவர் ஜாதியும் போட்டுக்குவான், மேய்ச்சல் ஜாதி குறும்பரும் போட்டுக்குவான், எல்லாருமே போட்டுக்குவான். ஸோ பட்டங்களை வச்சு என்ன ஜாதின்னு வரையறை பண்ண முடியாது. அப்போ ஜாதி பேர் உனக்கு என்ன, வேளாளருங்கிறதா ஜாதி பேர். இந்த ஜாதி பேரை விட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா நாளைக்கு அந்த கோயிலில் தேவேந்திர குல கோயிலில் வந்து அந்த அறக்கட்டளைக்கு கோடிக்கணக்கில் சொத்து இருக்கு, தேவேந்திரன் கோட்டத்தோட தேவேந்திரன் கோட்டத்துக்காரனோட கோயிலில் வந்து தனக்கு தன்னை ட்ரஸ்டியாக்குன்னு சொல்லுவான். நீ ட்ரஸ்டி சேர்த்துவீங்களா? அப்போ நீங்கள் இப்போ எதிர்க்காம விட்டுட்டீங்க அப்படின்னா நாளைக்கு கண்டிப்பாக நீங்கள் ட்ரஸ்டி போடும்போது நீங்கள் எதிர்த்து புண்ணியமே இல்லை. அரசாணை வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கணும். அரசாணை வந்ததுக்கப்புறம் போய் கோர்ட்டில் கேஸ் போட்டு ஸ்கீமை உடைக்கிறதுங்கிறதெல்லாம் சாதாரணப்பட்ட தேசத்தில் உங்கள் வக்கீலெல்லாம் வந்து அவன் எந்த அளவுக்கு மிரட்டுவாங்கிறது கண்கூடு இப்போவே நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி பல உரிமையல் பிரச்சனைகள் இருக்குது. இதை வந்து நம்ம பேசினா இன்னும் நான் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசிட்டே போகலாம். பட் யாரும் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை கேட்கறதுக்கு தயாராக இருக்க மாட்டாங்க. இப்போவே பன்னெண்டு நிமிஷத்துக்கு ஆயிடுச்சு. இதில் இந்த ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு நம்பர் டிஸ்பிளே ஆகு. இதனால் என்னென்ன பாதிப்பு வருதுன்னு நீங்கள் தெரியும்னு இருந்தீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பும் கூட பண்ணுங்கள், நான் உங்களுக்கு தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த பேர் கொடுக்கறதுங்கிறது வந்து நம்ம உரிமையல் பிரச்சனை, காலங்காலமாக பயன்படுத்திட்டு இருக்கிற நம்ம உரிமையை தூக்கி கொடுக்கறது, பல உரிமைகளை வந்து நம்ம இழக்கிறோம். அந்த உரிமையல் பிரச்சனையை பற்றி யாருமே பேசுறது இல்லை, அரசியல்வாதி கண்டுக்கிறது இல்லை. நீங்கள் பேசுங்க, அரசியல்வாதிகிட்ட எடுத்து சொல்லுங்க, இது எங்கள் உரிமை பிரச்சனை, வேளாளருங்கிறது எங்கள் உரிமை, இதை நாங்கள் வந்து எந்த காரணத்திலும் விட்டு கொடுக்க முடியாது. ஸோ வெள்ளாளருங்கிறது வேளாளருங்கிறது ஒன்று தான். இது வந்து எங்கள் பேச்சு வழக்கு இலக்கண வழக்குங்கிற இது வந்து ஒரு இன்டலெக்சுவலான ஒரு பிரச்சனை. ஸோ இந்த இன்டலெக்சுவல் பிரச்சனையை வந்து நீங்கள் தனி அரசியலாக்காதீங்க. ஸோ அப்படின்னு சொல்லி உங்கள் ஏரியாவில் இருக்கிற அரசியல்வாதிகிட்ட, எம்எல்ஏட்ட, எம்பிட்ட, வார்டு கவுன்சிலர்கிட்ட, ஒன்றிய கவுன்சிலர்கிட்ட, எல்லா ஆளுகிட்டையும் எடுத்து சொல்லுங்க. கொண்டு போய் எடுத்து சொல்லி என்ன இதில் மேற்படி ஏதாவது தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சா கூட இதை டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு விலாவாரியாக நான் கொடுக்குறேன். ஸோ இந்த உரிமையல் பிரச்சனையை வந்து எக்காரணத்தை கொண்டு நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது. இதில் வந்து ஸ்ட்ராங்காக இருந்துக்குங்க. வேளாளருங்கிறது நம்ம உரிமை, இதை எங்கேயும் நம்ம விட்டு கொடுக்க முடியாதுங்கிறது மட்டும் தெளிவாக நினைக்குங்க. நன்றி, வணக்கம்.